வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல 0076னு ஒரு வண்டி போட்டாங்களே, Innova sold out ஆயிடுச்சுங்க. எங்க இருந்து இருக்காங்கன்னா ஊட்டி மேட்டுப்பாளையத்துல வந்திருக்காரு. ஆல்ரெடி ஒரு அட்வான்ஸ் கட்டினாரு. அட்வான்ஸ் கட்டி 4 நாள் ஆயிடுச்சு, கொடுத்துட்டேங்க. இந்த வண்டி முடிஞ்சிச்சு. அதே மாதிரி அந்த ஸ்கார்பியோ கூட அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. அந்த வண்டியே இல்ல. இப்ப நம்மள்ட்ட இருக்கிற வண்டி டாடா ஜஸ்ட், இன்னொன்னு லேட்டஸ்ட் ஆல்டோ ஒன்று வந்திருக்கு. இந்த ஜைலோ ஒன்று நேற்று வீடியோ போட்டிருக்கேன் ஷாப் வீடியோல. ஜைலோ ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. இண்டிகா, டவேரா, இன்னொரு ஆல்டோ இருக்கு. இதுதான் இருக்குது. இந்த வண்டி கொடுத்துட்டு 2 வருஷமா என்ன ஃபாலோ பண்றது தான். அட்வான்ஸ் கட்டு போனாரு. அட்வான்ஸ் கட்டணும்னா நம்ம பொருளுமே நம்ம சுத்தமா பார்த்துப்போம். சுத்தமா பார்த்து இதை டெலிவரி கொடுக்குறேன். அவரே கமெண்ட் சொல்லுவாரு. ஒரு லேட்டஸ்ட் டைப்பா மாட்டின இனோவா இப்போ நல்லா இருந்துச்சு. நியூ டைப் மாட்டின வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த வண்டி நம்பி வராதீங்க. வேற வண்டிங்களாம் இருக்கு, வரவங்க வாங்க. இந்த வண்டி புக் கொடுக்குறேன். அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
ஹலோ சார், நாங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து வரோங்க. வண்டி பார்த்துருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு போனோங்க. அட்வான்ஸ் கட்டியாச்சுங்க. வண்டி தெளிவாக இருக்குதுங்க. இன்டீரியர்லேருந்து எக்ஸ்டீரியர்லேருந்து எல்லாம் நீட்டாக இருக்குதுங்க. இன்ஜின்லேருந்து வண்டி நல்லா இருக்குதுங்க. எல்லாமே செக் பண்ணி கொடுத்தாரு. இதில் எந்த ஒரு குறையும் இல்லை. வண்டி நல்லா இருக்கு.
சரி.
வண்டி மனசு திருப்தியாக இருக்குதுங்க.
சரி, எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றீங்க?
இது எப்படி பார்த்தாலும் 2 வருஷம் பக்கம் இருக்குங்க. அப்போயே ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போனால் அவர் இல்லை. அப்புறம் இந்த தடவை தான் வந்து இதுக்கே வந்து நிறைய பேர் வந்தாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்சோன்னே அவர் முடிச்சு கொடுத்துட்டாரு.
சரி சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
நல்லபடியாச்சுங்க. வண்டி சுத்தமா இருந்துச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். ஒரு தெளிவான வண்டிங்கன்னா நம்ம கொடுக்குறோம். நிறைய வண்டி நம்மள்ட்ட சேல் ஆகுது. காவல்துறை நிறைய பேர் நம்மகிட்ட வந்து எடுக்கிறாங்க. எஸ்ஐ எடுத்திருக்காரு, இன்ஸ்பெக்டர் எடுத்திருக்காங்க. என்கிட்ட வந்து கொடுக்குற பொருள் நம்ம சுத்தமா கொடுக்கறனால எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருந்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல என்கிட்ட வந்து எடுக்கிறாங்க. தரமா இருக்குங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். கவர்மெண்ட் டாக்டர் ஒருத்தர் வந்து என்கிட்ட எடுத்தாரு. கொடுக்குற எல்லா வண்டியுமே தெளிவா இருக்கும். Bismillah Carsல நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். வாங்க, நேர்ல வந்து பாருங்க. அவ்வளவு டாப்பா கிளீனா அந்த இனோவா இது கொடுத்துட்டேன். இந்த இனோவாவை நம்பி வந்துடாதீங்க. சுத்தமான வண்டி இனோவா, ஃபுல் ஆப்ஷன் இருந்தது. வண்டி கொடுத்துட்டேன், சேல் ஆயிடுச்சு. வேற வண்டி அப்டேட் பண்றேன். இதை பாருங்க, இந்த ஜெயில வீடியோ போயின்னு இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு. ஃபுல் வீடியோ பாருங்க. லோ பட்ஜெட் தான் போட்டிருக்கேன். 4.5 உடச்சு தான் வீடியோ பாருங்க. பக்கா கண்டிஷன்ல மகேந்திரா ஜெயிலோ வீடியோ போயின்னு இருக்கு. ஸ்கார்பியோ இல்லைங்க, ஸ்கார்பியோ முடிஞ்சிச்சு. இதே மாதிரி ஒருத்தர் அட்வான்ஸ் கட்டிட்டாரு. அட்வான்ஸ் கட்டிட்டாருன்னா நம்ம கை நீட்டு ஒருத்தர் காசு வாங்கணும்னா திருப்பி வேற ஆளுக்கு விற்க மாட்டோம். கொடுத்துட்டோம், கொடுத்துட்டோம். இந்த ஸ்கார்பியோ கொடுத்துட்டோம். இப்போ இந்த ஜெயில வந்திருக்கிறது சூப்பராக வீடியோ அப்டேட்ல ஓடின்னு இருக்கு. பாருங்க. நம்புறவங்க நல்ல பொருள் கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. இந்த லோ பட்ஜெட் ஆல்டோ நேற்று போட்டிருந்தாங்களே, இன்னைக்கு வீடியோ வந்துடும். இதுவும் பாருங்க, பக்கா கண்டிஷன் இருக்கு. ஒரு தெளிவான வண்டி. Bismillah Carsல எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். நல்லா தெளிவா இருக்கிற வண்டி. ரெண்டே ஓனரு, 1.75 ரேட்டுங்க. இது ஃபுல்லா ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். 4 டயரும் புது டயரு, 2011, பக்கா கண்டிஷன் இருக்கு. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மேட்டுப்பாளையத்துலேருந்து வராங்க, அட்வான்ஸ் கட்டிட்டு இருந்தாங்க, டெல்லியில இருக்கிறாங்க. தர பொருள் தரமா கொடுத்தா எல்லாருக்குமே வியாபாரம் ஆகும். இதை பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே டெலிவரி கொடுத்துட்டேன். இன்னும் நிறைய வண்டிங்க இன்னைக்கு சேல் ஆகும். நிறைய பேர் வந்துருக்காங்க. டெய்லி அப்டேட் பண்ணுவோம், டெய்லியும் கொடுக்குறோம். நன்றிங்க.
ஜைலோ கூட பாருங்க, அப்டேட்ல ஓடினுக்கு. பெரிய வண்டியில ஜைலோ டவர் ஆகுது. லோ பட்ஜெட் தான், ஒரு தெளிவான வண்டி. பாடியில இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருக்கும். சுத்தமா இருந்தா தான் நம்ம வீடியோ போடுவோங்க, எல்லாம் போட மாட்டோம். ஒரு தெளிவா பக்கா கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி ஓடினுக்கு, வீடியோல பாருங்க. ஒரு தெளிவான வண்டி அப்டேட்ல ஜெயில இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு யாருன்னா வந்தா வந்து எடுத்துங்க. ஒரு பக்கா கண்டிஷன்ல இதுவும் வீடியோ போயினுக்குனால இதை காமிக்கிறோம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். லோ பட்ஜெட்டோ ஹை பட்ஜெட்டோ எல்லாமே ஏசி ஒர்க்கிங் இருக்கணும், பாடி தெளிவா இருக்கணும், எல்லாமே கண்டிஷன் நல்லா இருக்கணுங்க. அது கண்டிஷன் நல்லா இருந்தா தான் நம்ம கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். அது பேக் சைடும் பாருங்க, தெளிவா இருக்கு, சுத்தமா இருக்கு வண்டி, பக்கா கண்டிஷனுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க. இந்த டெலிவரி ஆகுது, அவங்க பூஜை போட்டு போறாங்க. ஊட்டி மேட்டுப்பாளையம் போது இங்கிருந்து 450 கிலோமீட்டர், 450 கிலோமீட்டர் வந்திருக்காங்க. 2 வருஷம் ஃபாலோவர்ஸ் தான். ரொம்ப நாளா இனோவா எடுக்கணும்னு ஒரு ஆசை, எடுத்துட்டாங்க. நம்புற பொருளை நல்ல பொருள் கொடுப்போம். Bismillah Carsல எப்போ வந்தாலும் கால் பண்ணுவாங்க. வண்டிங்க வந்து ஒரு ஒரு வண்டியா எல்லாம் வந்துடும். இப்போதைக்கு இருக்கு, எல்லாமே பாருங்க, தெளிவா கொடுப்போம். தெளிவு இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோங்க. ஜெயிலோ கூட நல்லா இருக்குங்க. ஏன்னா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப லக்கு, நல்ல வண்டி அது. லேட்டஸ்ட் டைப்பா பண்ணிருக்காங்க, சுத்தமா சூப்பரா இருக்கு அந்த வண்டி. ஒரு லோ பட்ஜெட் தான், அதுவும் அப்டேட் பண்ணிக்கிறது பாருங்க. அதுவும் ஷாப் வீடியோ இதுக்கு பின்னாடி போயின்னு இருக்கும், அதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும். Bismillah Cars இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை ரோடு, santhavasal-ங்க. santhavasal தான் நம்ம ஆஃபீஸ் இருக்கிறது. இந்த வண்டி கிளம்பிச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். அதனால தான் லாங்ல இருந்து நம்மளை நம்பி வராங்க. தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோங்க. Bismillah Cars நம்பி வந்தா நல்ல பொருள் கொடுப்போம். டொயோட்டா இனோவா கொடுத்துட்டேங்க. இந்த மாதிரி இனோவாலாம் லட்சத்துல ஒரு வண்டி தான் வரும். இந்த மாதிரி லேட்டஸ்ட் டைப் பண்ணது Bismillah Carsல வந்தாங்க. இதுவும் லேட்டஸ்ட் டைப் பண்ணது தான். அந்த ஜெயிலும் லேட்டஸ்ட் டைப் பண்ண வண்டி தான், தெரியுதுங்களா? ஜெயிலும் லேட்டஸ்ட் டைப் பண்ண வண்டி தான் அதுவும். இதுவும் லேட்டஸ்ட் டைப் பண்ணது. கிளம்பிச்சுங்க மேட்டுப்பாளையம் போது. சரி, பொறுப்பா போவாங்க. சரிங்க சார். கிளம்பிச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. ஊட்டி மேட்டுப்பாளையம் போது வண்டி நம்பர் ஒன் நல்ல பொருள் கொடுப்போம். டெய்லியும் வீடியோ பாருங்க, டெய்லியும் கொடுப்போம். Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேரில் வந்து பாருங்க, கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. நன்றி.